ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான P Swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். MahaPeriyava தொகுதிகள் தமிழிலும் MahaPeriyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். MahaPeriyava மகிமை அனுபவத்தில் நம்ம இப்போ பிரம்மஸ்ரீ வேதபுரி மாமாவை பற்றி பார்க்குறோம். அவருடைய அப்பா கிராமத்தில் இருக்கார். எஸ்ஐயனூருங்கிற கிராமம் சொந்த ஊர். வேதபுரி மாமா பெரியவா கூட யாத்திரையில் இருக்கார். பெரியவா எங்கெங்கே போகிறாளோ அங்கெல்லாம் போயிட்டுருக்கா. பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணிட்டுருக்கா. இந்த சமயத்தில் அவ அப்பாவை கவனிக்க முடியல, நீங்கள் அப்பாவுக்கு வந்து கைங்கரியம் பண்ணுங்கோ அப்படின்னு அந்த எஸ்யூனு கிராமத்தில் அது வரைக்கும் அவரோட அப்பாவை கவனிச்சுட்டு இருந்த ஒரு கிராமத்தில் இருக்கிற அவருக்கு ரொம்ப பழக்கமான ஒரு குடும்பத்தில் ஒரு பெண்மணி தபால் எழுதியிருக்கார், கார்டு எழுதி போட்டிருக்கார். எங்கே? kanchi mutt. லைஃப்பில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ சாதாரணமான இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எது எப்போ வேணாலும் மாறலாம். இன்றைக்கி உடம்பு சரியில்லாமல் இருக்கிறவன் நாளைக்கு குணமாகலாம். இன்றைக்கி நல்லா இருக்கிறவத்த நாளைக்கு நோயில் படுக்கலாம். இன்றைக்கி பணக்காரனாக இருக்கிறவத்த நாளைக்கு ஏழையாகலாம். இன்றைக்கி ஏழையாக இருக்கிறவத்த நாளைக்கு பெரிய பணக்காரனாகலாம். காலத்தின் சுழற்சியும் கர்மாவின் நிகழ்வுகளும் ஒரு மனுஷனை எப்போ எப்படி மாற்றும் யாராலையும் சொல்ல முடியாது. வேதபுரி மாமா பெரியவாளுக்கு கைங்கரியம் பண்ணுறார், எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருக்கார். ஆனால் இப்போ அப்பாவை கவனிக்க வேண்டிய ஒரு வேலை வந்தாச்சு. அப்பாவை கவனிக்கணும். எப்படி பண்ண முடியும்? எப்படி மடத்தில் பெரியவாளை விட்டு போக முடியுமா? பெரியவாளை கவனிக்கிறதுங்கிறது எத்தனை பெரிய ஒரு பெரிய வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிருக்கு. பெரியவாளை விட்டு போக முடியுமா? என்ன பண்ணுறார் வேதபுரி மாமா? தபால் வந்துடுத்து, மடத்து போட்ட தபால் வந்துடுத்து. ஒரு நாள் தபாலை வச்சுட்டுருக்கேன். தபாலை வச்சு படிக்கிறேன்.
படிக்கும்போது விஷயத்தை புரிஞ்சுக்கிறார். அதாவது பெற்றோரை கவனிக்கணுங்கிறது உலகத்தில் நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு முக்கியமான கடமை. என்ன புரிஞ்சுக்கணும், நமக்கு யார் முக்கியம் அப்படின்னா நம்மை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் தான் நமக்கு முக்கியம். அவள் தான் நமக்கு முக்கியம். அவளை கவனிக்கிறது, பெற்றோர்களை கவனித்து அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்கிறது தான் நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கியமான கடமையை தான். நம்ம அதை விட்டுட்டு நான் ஊருக்கு நல்லது பண்ணுறேன், நான் சமூக சேவை பண்ணுறேன், நான் இவனுக்கெல்லாம் உதவி பண்ண போன பிரயோஜனம் கிடையாது, பிரயோஜனம் கிடையாது. அப்பா அம்மாவை வீட்டில் தவிக்க விட்டுட்டு அவர்களை கவனிக்காமல் நம்ம நல்லது பண்ணினோம் அப்படின்னா அதில் பிரயோஜனம் கிடையாது, பலன் விளையாது. அப்பா அம்மா தான் முக்கியம் நமக்கு. அது மகாபெரிவாட்ட இருக்கார் வேதபுரி மாமாவுக்கு தெரியாமல் இருக்குமே. இந்த தபால் வந்தோடனே தபாலை படித்து பார்க்குறேன். படித்த உடனே அவருக்கு என்ன பண்ணுறதுன்னு ஒரு குழப்பம். இந்த காலத்தில் மிக முக்கியமான கான்வர்சேஷன், மிக முக்கியமான சம்பாஷணைகள், தகவல் பரிமாற்றம் எதில் நடந்தது அப்படின்னா போஸ்ட்கார்டு தான். இந்த போஸ்ட்கார்டை விட கொஞ்சம் பெருசாக தேவைப்படும் அப்படின்னா இன்லேண்ட் லெட்டர். இது ரெண்டு தான். இந்த பாருங்கள், ஒரு 15 காசு போஸ்ட்கார்டு. அது பாருங்கள், ஒருத்தரோட லைஃப்பை ஒரு பலவிதமான குழப்பங்களுக்கு உள்ளாக்குறது. வேதபுரி மாமா திரும்ப திரும்ப படிக்கிறார், இந்த தபாலை திரும்ப திரும்ப படிக்கிறார். அவருக்கு இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு புரியல அவருக்கு, என்ன செய்கிறதுன்னு தெரியல அவருக்கு. ஏன்னா டக்குன்னு தபால் போட முடியுமா? நான் புறப்பட்டு வந்துடுறேன், நான் அப்பாவை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு போட முடியுமா? தபால் போட முடியுமா? போடலாம், அதான் போடணும். ஆனால் இங்கே குருவுக்கு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கார் வேதபுரி மாமா. நம்ம ஊருக்கு போயாச்சு, எசையனூருக்கு போயாச்சு, அப்பாவை கவனிக்கணும் அப்படின்னா இங்கே மகா பெரியவாளுக்கு நம்ம கைங்கரியம் செய்ய முடியாதே. இந்த மகானுக்கு கைங்கரியம் செய்கிற பாக்கியம் பேர் எத்தனை பேருக்கு இந்த உலகத்தில் கிடைச்சிருக்கு யோசிச்சு பாருங்க. நம்மெல்லாம் பெரியவா வாழ்ந்த காலத்தில் பெரியவாளை தரிசனம் பண்ண போகிறவா எல்லாருமே இந்த மகானை ஒரு சில வினாடிகள் அவரை தரிசனம் பண்ண முடியுமா? அவரது பார்வை நம்ம மேலே விழுமா அப்படின்னுலாம் எத்தனையோ பேர் காத்திருந்துருக்கா.
போனோன்னு தரிசனம் கிடைக்காது, லேட்டாகும், தாமதமாகும், பெரியவா உத்தரவு எப்போ வரும் தெரியாது. பெரிய பெரிய பிரபலங்கள், சங்கீத மேதைகள், அரசியல்வாதிகள் அவெல்லாம் பெரியவா தரிசனத்துக்கு போய் காத்துருந்த அனுபவங்களும் உண்டு. அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஆனால் பாருங்க, வேதபுரி மாமா, பாலு மாமா, குமரேசன் மாமா, ஸ்ரீகண்டன் மாமா, சந்திரமொழி மாமா, இப்படி எத்தனையோ அன்பர்கள், எல்லா பேரையும் சொல்ல முடியல, எத்தனையோ அன்பர்கள்லாம் எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கா பாருங்க. பெரியவா கூட இருந்து பெரியவாளுக்கு சேவை பண்ணியிருக்கா. நம்ம ஒரு சில வினாடிகள் இருக்க முடியுமான்னு நினைக்கிற காலத்தில் பல மணி நேரங்கள் மகா பெரியவாளுடைய கழிச்சிருக்காவெல்லாம். தெய்வத்தினுடன் வாழ்ந்தார்கள். அதான் சிம்பிளாக சொல்லப்படாதான், கடவுளுடன் வாழ்ந்தார்கள், நடமாடும் தெய்வத்துடன் நடந்தார்கள் இவங்க அத்தனை பேருமே. அந்த வாய்ப்பை அத்தனை சுலபமாக விட்டு கொடுக்க முடியுமா சொல்லுங்க? அதனால் இவர் அப்பாவுக்கும் பண்ணணும்னு ஆசை, மகா பெரியவாளுக்கும் செய்யணும்னு ஆசை. இதைத்தான் சொல்லுவா கிராமத்தில், கூழுக்கும் ஆசை மீசுக்கும் ஆசை அப்படின்பா. ரெண்டும் பண்ணணும், நியாயமான ஆசை, அவரோட ஆசை நியாயமான ஆசை. இதை எப்படி பண்ணுறது? எப்படி ரெண்டு பேருக்கும் பண்ண முடியும்? பண்ண முடியாது. மகா பெரியவன்னா இங்கே இருக்கலாம், எனக்கு அப்பாவுக்கு சேவை தான் பண்ணணுன்னா நான் ஊருக்கு போகணும். இந்த குழப்பத்தில் அந்த தபாலையே பார்த்துட்டுருக்கார் MahaPeriyava, உட்கார்ந்துட்டுருக்கார். அவருடைய பார்வை பிரம்மஸ்ரீ வேதபுரி மாமா மேலே படுறது. அதன் பிறகு MahaPeriyava பேசுகிறார். என்ன பேசுகிறார் வேதபுரி மாமாவிடம்? இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான P Swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். MahaPeriyava தொகுதிகள் தமிழிலும் MahaPeriyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.